ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டாப் 10 தெலுங்கு ரொமான்ஸ் மூவின் தமிழ் டப்பேட் மூவிஸோட லிஸ்ட்டை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டாப் 10 லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது 2020 ரிலீஸ் ஆன படம் தான் ஜானு. இந்த படத்தில் நம்ம சர்வானந்த், சமந்தா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7 பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 77% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் ஜானு அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவியில் இந்த படம் 10வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2018 ரிலீஸ் ஆன படம் தான் ஹலோ குரு பிரேம கோசம். இந்த படத்தில் நம்ம ராம் போத்தினேனி, அனுபமா பரமேஸ்வரன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7 பாயிண்ட் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 79% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழில் உயிர் உள்ளவரை காதல் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம விஜய் சூப்பரில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருந்தாங்க. இதனால் ஆல்ரெடி இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் நம்ம விஜய் சூப்பரில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவிஸில் இந்த படம் 9வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2019 ரிலீஸ் ஆன படம் தான் மஜிலி. இந்த படத்தில் நம்ம நாக சைதன்யா, சமந்தா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IM ரேட்டிங்கில் 10க்கு 7.2 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 79% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் மஜிலி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார்லையும் யூடியூப்லேயும் இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த படத்தை யூடியூப்பில் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்போவே இந்த படத்தை யூடியூப்பில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவிஸில் இந்த படம் 8வது இடத்த பிடிச்சிருக்கு.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2017 ரிலீஸ் ஆன படம் தான் ஹலோ. இந்த படத்தில் நம்ம அகில் அக்கினி, கல்யாண் பிரியதர்ஷன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 89% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழையும் ஹலோ அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார்லையும் யூடியூப்லையும் இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவிஸில் இந்த படம் 7வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2019 ரிலீஸ் ஆன படம் தான் டியர் காம்ரேட். இந்த படத்தில் நம்ம விஜய் தேவர்கொண்டா, ராஷ்மிகா மந்தனா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.3 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 82% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் டியர் காம்ரேட் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார்லையும் இந்த படத்தை யூடியூப்லையும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவிஸில் இந்த படம் 6வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2017 ரிலீஸ் ஆன படம் தான் பிடா. இந்த படத்தில் நம்ம வருண் தேஜ், சாய் பல்லவி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IM ரேட்டிங்கில் 10க்கு 7.4 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 81% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழில் பானுமதி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை யூடியூப்லேயும் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவிஸில் இந்த படம் 5வது இடத்த பிடிச்சிருக்கு.
அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2015 ரிலீஸ் ஆன படம் தான் மல்லி மல்லி ஐடி ராணி ரோஜு. இந்த படத்தில் நம்ம சர்வானந்த், நித்யா மேனன் மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.5 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 75% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழில் நீ நான் நாம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ஹாட்ஸ்டார்லையும் யூடியூப்லேயும் இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்தளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவிஸில் இந்த படம் 4வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2017 ரிலீஸ் ஆன படம் தான் நின்னு கோரி. இந்த படத்தில் நம்ம நானி, நிவேதா தாமஸ், ஆதி மற்றும் பல ஸ்டேர்கஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.5 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 74% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழில் உன்னை நாடி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம அமேசான் பிரைமில் யூடியூப்லேயும் இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவியில் இந்த படம் 3வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2022 ரிலீஸ் ஆன படம் தான் அடடே சுந்தரா. இந்த படத்தில் நம்ம நானி மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு தமிழ் பைலிங்கல் மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.6 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 87% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழில் அடடே சுந்தரா அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆல்ரெடி தமிழ் டப்பிங்கில் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்துருந்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவியில் இந்த படம் 2வது இடத்த பிடிச்சிருக்கு. அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது 2018 ரிலீஸ் ஆன படம் தான் கீதா கோவிந்தம். இந்த படத்தில் நம்ம விஜய் தேவரகொண்டா, ராஷ்மிகா மந்தனா மற்றும் பல ஸ்டார்கர்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இது ஒரு தெலுங்கு மூவி. இந்த படத்துக்கு IMDb ரேட்டிங்கில் 10க்கு 7.7 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. 81% பேர் இந்த படத்துக்கு லைக் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு சூப்பரான ரொமான்ஸ் மூவி. இந்த படத்துக்கு தமிழ்லையும் கீதா கோவிந்தம் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சு இந்த படத்தை நம்ம டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாரில் தமிழ் டப்பிங்கில் யூடியூப்லேயும் ப்ரீமியர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. சப்போஸ் இந்த படத்தை இது வரைக்கும் யாராவது பார்க்கலனா மிஸ் பண்ணாமல் இப்போவே இந்த படத்தை தமிழ் டப்பிங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை பார்த்தவங்க இந்த படம் எப்படி இருந்தது, இந்த படம் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம டாப் 10 ரொமான்ஸ் மூவியில் இந்த படம் ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டாப் 10 தெலுங்கு ரொமான்ஸ் மூவியின் தமிழ் டப்பிங் மூவிஸில் எந்த படத்தெல்லாம் ஆல்ரெடி பார்த்துட்டீங்க, எந்த படத்தெல்லாம் இனிமேல் தான் பார்க்க போகிறீங்கன்னு நம்ம பார்த்த டாப் 10 ரொமான்ஸ் மூவிஸில் உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டாப் 10 மூவிஸ்களை பார்க்க மிஸ் பண்ணாமல் நம்ம டாப் 10 தமிழ் டப்பிங் மூவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். Okay friends, bye.